கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்று இறை வார்த்தை உபாகமம் எட்டு ஆறு. ஆகையால் உன் தேவனாகிய கர்த்தருடைய வழிகளில் நடந்து அவருக்கு பயப்படும்படிக்கு அவருடைய கற்பனைகளை கை கொள்ள கடவாய். Deuteronomy eight six. Observe the commands of the Lord your God, walking in obedience to him and revering him என்று நாம் வாசிக்கிறோம். உங்கள் கடவுளாகிய ஆண்டவரின் கட்டளைகளை கடைப்பிடியுங்கள். அதுவே அவர் தம் வழிகளில் நடந்து அவருக்கு அஞ்சி நடப்பதாகும். அவருக்கு பயப்படுதல் நீதியின் பாதையில், செம்மையான வழியில், கர்த்தர் காட்டுகிற வழியில், நல்ல வழியில், சரியான பாதையில் நடந்து செல்வதற்கு கர்த்தருக்கு பயப்பட வேண்டும் என்று ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. அவருடைய வார்த்தைகளை கை கொள்ளுகிற போது, கீழ்ப்படுகிற போது, கடைப்பிடிக்கிற போது அவருக்கு நாம் அஞ்சி வாழுகிறோம், நாம் தேவனுடைய வழிகளில் நடக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் தீமையை வெறுப்பதே என்று நீதிமொழிகள் எட்டு பதிமூன்றிலே வாசிக்க முடிகிறது. ஆகவே ஆண்டவருக்கு பயந்து அவருடைய வழிகளிலே நடக்க வேண்டும் என்று சொன்னால் தேவனுடைய கற்பனைகளுக்கு, அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து கடைப்பிடித்து நடவுங்கள் என்று மோசேயின் வாயிலாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறது. நமக்கும் இன்றைக்கு சொல்லுகிற வார்த்தையாக ஏற்று கர்த்தருடைய வார்த்தைகளிலே நிலைத்து வாழ்வோம், கடைப்பிடித்து வாழ்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.